ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நான் தான் உன்னை என் கைகளில் தாங்கிச் செல்கின்றேனே. உனது எண்ணங்களோ விடாப்படியான கருத்துகளும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைப்பும் தான் உன்னை தடுமாறச் செய்கிறது. நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கவலைப்படாதே என்று நான் 1000 முறை கூறினாலும் நீ அதிலிருந்து வெளியே வரமாட்டேன் என்கிறாய். ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து அம்மா நீ பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டால் போதும், நீ நிம்மதியாக உனது கண்களில் மூடிக்கொண்டு உறங்கலாம். என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டும்தான் உனக்கு வேண்டியதெல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் நீ என்ன தெரியுமா செய்கின்றாய்? ஒரு மருத்துவரிடம் செல்லும் நோயாளி தனக்கு என்னென்ன உபாதைகள் உள்ளது என்பது தெளிவாக எடுத்து கூறிய பின் இதை தீர்க்கும் மருந்தை கொடுங்கள் ஐயா என்று மருத்துவரையே நாடியிருப்பார். அவரை நம்பி அவர் கொடுக்கும் மருந்துகளை உட்கொள்வார், நோயும் சரியாகும். அதே போல் என்னிடம் வந்து உனக்குள்ள கஷ்டங்களை கூறி, அம்மா இதை நீ பார்த்துக்கொள், இதை எப்படியாவது சரி செய்துவிடு என்று கூறினால் போதும், நான் பார்த்து கொள்வேன். ஆனால் நீ எனக்கு இதுதான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று எனக்கே வழி சொல்கின்றாய். நீதான் உனது விருப்பத்திற்கு தக்கவாறு நான் அதில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய். நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டிய வரை சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல் இருக்கிறது. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில், அம்மா இந்த பிரச்சனையை தணந்துவதற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன், நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், உன்னை வேண்டுகிறேன். உனக்கு எது நல்லது உனக்கு தெரியும். நீ ஆட்டிவிக்கிறாய், நான் ஆடுகின்றேன். நீ பார்த்து எதை செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சரணாகதி அடைந்து விட வேண்டும். சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் பொழுது அதற்கான நீ பதற்றப்படத்த தேவையில்லை. அப்பொழுதும் நீ அம்மாவை நினைத்து உனது விருப்பம் எதுவோ அதை நடத்து. நீதான் அதை தீர்க்கப் போகின்றாய். நானும் உன் பிள்ளை. நீ பார்த்து எதை செய்தாலும் சரி என்று பிரார்த்தனை செய்தால் போதும். இதில் உனது நம்பிக்கை எனக்கு தெரியும் படுத்து.
நீ நம்பினால் மட்டும்தான் அம்மா உனக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன். அப்படி செய்யும்பொழுது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டும்தான் இது நடக்கும். கேள் செல்லமே, நல்லதை நினை, நல்லதே நடக்கும். அருகில் வா, மங்களம் உண்டாகும்.